வணக்கம். ஒரு திருமணத்தை நடத்தி முடிப்பதற்குள்ளே நாம் அம்மாடி என்று ஓய்ந்து விடுவோம். ஆனால் உலக புகழ்பெற்ற குருவாயூர் கிருஷ்ணன் கோயிலில் இதுவரை இல்லாத சாதனையாக ஒரே நாளில் 334 ஜோடிகளுக்கு திருமணத்தை நடத்தி வைத்து அசத்தியிருக்கின்றார்கள். பக்தர்களின் தரிசனத்திற்கு எந்த தடையும் இல்லாத அளவிற்கு திட்டமிட்டு சிறப்பாக அந்த திருமணங்கள் நடத்தி வைக்கப்பட்டன. லட்சக்கணக்கான ரூபாயை செலவு செய்து ஆடம்பரமாக திருமணத்தை நடத்தும் ஆர்வம் மக்களிடம் குறைந்து வருகின்றது. அதே நேரத்தில் குருவாயூர் கோயிலில் திருமணம் செய்து கொண்டால் மணவாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்ற நம்பிக்கை மக்களிடம் அதிகரித்து வருகின்றது. அதனால் செப்டம்பர் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 334 ஜோடிகள் திருமணம் செய்து கொள்ள பதிவு செய்திருந்தனர். அதிகாலையிலேயே திருமண ஜோடிகள் கூட்டம் கூட்டமாக வந்து குவிந்தனர். ஒவ்வொரு ஜோடி சார்பிலும் 24 பேர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டனர். ஒவ்வொரு ஜோடிக்கும் தனித்தனியாக போட்டோகிராஃபர்களையும் அனுமதித்தனர். மணமக்களை வரவேற்கும் விதத்தில் அதிகாலை 4 மணிக்கே அங்குள்ள 6 கல்யாண மண்டபங்களும் தயார் நிலையில் இருந்தன. மங்கள வாத்திய குழுவினரும் மலர்மாலை உள்பட அனைத்து பொருட்களும் தயார் செய்து வைக்கப்பட்டிருந்தன. வரிசைப்படி ஒவ்வொரு ஜோடியையும் அழைத்து மந்திரங்கள் ஓதி 5 நிமிடங்களில் திருமண நிகழ்ச்சியை நடத்தி முடித்தனர். அடுத்தடுத்த ஜோடிகளுக்கும் அதே வேகத்தில் முகூர்த்தம் நடந்தது. அதிகாலையிலிருந்து பகல் 9 மணிக்குள் 225 ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைத்து மின்னல் வேகத்தில் தரிசனத்திற்கு அனுப்பி வைத்தனர். 10:40க்கு அதன் எண்ணிக்கை 317ஆக உயர்ந்தது. உச்சிகால பூஜைக்காக நடை அடைப்பதற்கு முன்பே 334 ஜோடிகளுக்கும் திருமணத்தை நடத்தி முடித்து நிம்மதி பெருமூச்சு விட்டனர். போட்டோகிராபர்கள் அங்கும் இங்குமாக ஓடி ஆடி படம் பிடித்தனர். கோவிலிலேயே திருமணத்தை பதிவு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டு அதிகாரிகள் அதற்காக காத்திருந்தனர். ஆனால் 334 ஜோடிகளில் 8 ஜோடிகள் மட்டுமே திருமணத்தை பதிவு செய்தனர். மீதி அனைவரும் தரிசனம் முடிந்ததும் அங்கிருந்து அவசரமாக கிளம்பி சென்று விட்டனர். குருவாயூர் கோயிலில் இதுவரை 334 ஜோடிகளுக்கு திருமணம் நடந்ததில்லை. மணப்பெண்களில் சிலரிடம் பேசியபோது அதிகமான அளவில் விருந்தினர்களை அழைத்து ஆடம்பரமாக திருமணம் செய்து கொள்வதில் தங்களுக்கு விருப்பம் இல்லாததால் ஆண்டவன் சந்நிதியில் அமைதியாக திருமணம் செய்திருப்பதாக கூறினார்கள். 334 ஜோடிகள் ஒரே நாளில் 5 மணி நேரத்தில் திருமணம் செய்து கொண்டதால் குருவாயூர் கோயிலில் எங்கு பார்த்தாலும் அழகழகான ஜோடிகளை ஆனந்தமயமாக காண முடிந்தது. நன்றி, வணக்கம்.